மீண்டும் ஒரு முறை கூட இந்த செவ்வாய்க்கிழமையில மத்தியஸ்த பிரார்த்தனைக்காக வந்திருக்கிற உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலும் ஒரு வசனத்தை தியானித்து விட்டு நாம் நம்முடைய பிரார்த்தனைக்கு நேராக போகலாம். சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்தாவது வசனம், Psalms thirty four verse ten.
சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது.
சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். நம்முடைய வாழ்க்கையில இந்த வா இந்த வாக்கு தத்தம் நம்முடைய வாழ்க்கையில நடந்து கொண்டிருக்கிறது, நடந்திருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. Those who seek the Lord shall not want any good things. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. இந்த உலகத்துல அதை நாம் அறிந்திருக்கிறோம். நம் கர்த்தரை தேடும் பொழுது நிறைய காரியங்கள், நம்முடைய பிரச்சனைகள் வரும்போது நேரா நம்ம ஓடி போகக்கூடிய இடம் கர்த்தருடைய சமூகம் தான். ஆஹ் மனிதர்களால் முடியாத சில காரியங்கள் உண்டு. உலகத்தால், விஞ்ஞானத்தால், மருத்துவத்தால் முடியாத காரியங்கள் நிறைய காரியங்கள் உண்டு. அது கடைசியில நம்ம போய் நிற்கிறது, நம்ம ஓடி போய் நம்ம விழுந்து விடுகிறது கர்த்தருடைய சந்ததியில தான் போய் விடுவோம். அதனாலதான் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது அப்படின்னு இந்த வசனம் சொல்லுகிறது. உலகத்துல நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னா ஆஹ் ஆஹ் நிம்மதியை தேடி ஆஹ் உலக மக்கள் அங்கும் இங்குமாக அலைந்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம உலகத்துல நம்ம பார்க்கிறோம், பொழுதுபோக்கு ஸ்தலங்கள்ல போய் நிம்மதியை தேடுகிறதுக்காக போறக்கூடிய மக்கள் இருக்காங்க. சில மக்கள் புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் நிம்மதியை தேடும்படியாக தேடி போறாங்க. சிலவங்க வந்து ஆஹ் டாஸ்மாக்ல போய் நின்றுட்டு நிம்மதியை தேடி போய் இருக்கிறாங்க. இப்படி உலகம் பலவிதமான காரியங்கள்ல போய் நிம்மதியை தேடுவதற்கு தேடி கொண்டிருக்கிறார்கள். ஆனா நமக்கு தெரியும், ஆஹ் ஒரு விசுவாசிக்கு, கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒருத்தருக்கு தெரியும், நமக்கு கிடைக்கக்கூடிய காரியங்கள் நிச்சயமாக கர்த்தருடைய சன்னதியில் போனால் மாத்திரமே நமக்கு கிடைக்கும் என்று, அவரை தேடினால் மாத்திரம்தான் நமக்கு நிம்மதி கிடைக்கும் என்று நமக்கு தெரியும். இன்றைக்கு உலகம் பல விதமான காரியங்களை தேடிக்கொண்டிருக்கிறது. யூதாஸ் வந்து இயேசு கிறிஸ்துவை காண் காண்பித்து கொடுக்கும்படியாக வந்து கொண்டிருக்கிறான். அப்போ இயேசு கிறிஸ்து கேட்கிறாரு, நீங்கள் யாரை தேடுகிறீர்கள்னு கேட்கிறாரு. நாங்கள் இயேசு இயேசுவை தேடுகிறோம் அப்படின்னு சொல்றாரு. அவர் சொல்றார், நான் தான் இயேசு கிறிஸ்துன்னு சொல்றாரு. திருப்பியும் கேட்கிறாங்க, நான் தான் இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொன்ன பிறகும் அவங்களுக்கு கண்டுபிடிக்க முடியல. இப்படிதான் இன்னைக்கு உலகத்துல தெரியாம நிறைய பேர் அங்கெங்குமா அலைந்து கொண்டிருக்கிறோம்.
நமக்கு தெரியும், இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு கல்லறையில இருக்கும் பொழுது அவரை பார்க்க போன ஸ்திரீகள் அவங்கள்ட்ட கேட்கிறார், நீங்கள் யாரை யாரை தேடுகிறீர்கள்னு கேட்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, உயிரோடு இருக்கிறவரை நீங்கள் மரித்தோரிடத்தில் தேடுகிறது என்ன அப்படின்னு சொல்றாரு. அப்போ நம்முடைய தெய்வன், நம்முடைய கர்த்தர் வந்து உயிரோட இருக்கிறார். ஆனால் அவர் போய் மரித்தோர் இடத்துல போய் இப்போ உலகத்துல நடக்கக்கூடிய காரியங்கள் அதே மாதிரிதான் இயேசு கிறிஸ்து சொல்றாரு. ஒரு இடத்துல லூக்கா ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாம் வசனம் சொல்லுறாரு, நீங்கள் என்னை ஏன் தேடுகிறீர்கள் அப்படின்னு சொல்றாரு. அது நம்ம நேரா வாசித்துட்டு போனோம்னு சொன்னா, நீங்க வந்து என்னன்னு சொன்னா, நீங்கள் அப்பம் புசித்து திருப்தி ஆனதினால் என்னை தேடுகிறீர்கள். யோவான் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் சொல்லுது. ஏன் என்ன தேடுறீங்கன்னு சொன்னா, நீங்கள் அப்பம் புசித்து திருப்தி ஆனதினால் என்னை தேடுகிறீர்கள் அப்படின்னு சொல்றாப்புல. ஆஹ் அதே மாதிரி பார்க்க போனா மார்க் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்துல ஆஹ் அந்த சீமோன் அவர் வந்து ஆஹ் அவர்கிட்ட கேட்கிறார், என்ன தேடுகிறீர்கள் அப்படின்னு. அவனோடு இருந்தவர்கள் உண்மை இல்ல இல்ல மார்க் ஒன்னு முப்பத்தி ஏழுல சீமோன் சொல்றாப்புல, ஆஹ் எல்லோரும் உம்மை தேடி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாப்புல. எதுக்குன்னு சொன்னா, அதுக்கு முந்தின வசனங்களை நம்ம பார்க்கும் பொழுது நிறைய வியாதியஸ்தர்கள் குணமாகினார்கள், பிசாசுகள் துரத்தப்பட்டது, இதையெல்லாம் பார்த்து வச்சுட்டு தான் மக்கள் வந்து கூட்டம் கூட்டமா அவர்கிட்ட வந்து அவரை தேடி கொண்டிருக்கிறார்கள். அப்போ உலகம் பலவிதமான காரியங்களுக்காக அவரை தேடி கொண்டிருக்கிறது. ஆனா நாம எதுக்காக நம்ம அவரை தேடி கொண்டிருக்கிறோம்? அதான் சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. அப்ப அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா வந்து சிங்கக்குட்டியை கா சிங்கத்தை காட்டுறாங்க உலகத்துல. அதுக்கு அப்படின்னா அதுக்கு மீனிங் என்னன்னா, அவ்வளவு பெரிய ஒரு காட்டுக்கு ராஜாவாக இருந்தாலும் அது என்ன செய்யுமா, பட்டினியா தாழ்ச்சி அடைந்து இருக்கும். அதுபோல நம்ம எவ்வளவு பெரிய காரியமா இருந்தாலும் நம்மளை தாழ்ச்சி நம்மளை தாழ்த்தி நம் கர்த்தரிடத்துல போய் சேரும் பொழுது நம்முடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படும். நம்ம ரெண்டு மூணு காரியங்களை மட்டும் பார்த்துட்டு நம்ம நேர ஜெபத்துக்கு நேரா போகலாம். ஒன்று, நாம் ஏன் தேட வேண்டும் கர்த்தரை, ஏன் தேட வேண்டும்? ரெண்டு, கர்த்தரை எப்படி தேட வேண்டும்? மூன்று, நாம் கர்த்தரை எதற்காக தேட வேண்டும்? கொஞ்சம் கொஞ்சம் சும்மா ஜஸ்ட் வசனங்களை மட்டும் நான் சொல்றேன். ஏன் தேட வேண்டும் அப்படின்னு சொன்னா, சங்கீதம் நூத்தி பதினைந்து நூத்தி பதினைந்து பதினைந்து சொல்லுது, வானத்தையும் பூமியையும் சகலத்தையும் படைத்தவர் நம்முடைய தேவன், அண்ட சராசரங்களை படைத்தவர் நம்முடைய தேவன். அதனால நாம் அவரை தேட வேண்டும், படைப்பின் தேவன். சங்கீதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி எட்டு சொல்லுது, ராஜ்யங்களையும் ஜாதிகளையும் ஆளுகிறவர், படைத்தவர், அடுத்து எல்லாவற்றையும் ஆளுகிறவர். அதனால நம்ம அவரை தேட வேண்டும். மூன்று, ஆஹ் யோபு ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், ஒன்பதாம் அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்ல, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்யக்கூடிய தேவன் நம்முடைய தேவன். அதனால நாம் அவரை கண்டிப்பா தேடணும். ஆதியாகமம் பதினேழு ஒன்று சொல்லும் போது அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன்.
சங்கீதம் முப்பத்தி மூணு ஒன்பது சொல்லுது, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். இப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான தேவன், பக எல்லா காரியங்களையும் படைத்த தேவன். அப்படிப்பட்ட தேவனை நாம் கண்டிப்பாக என்ன செய்யணும்? அவரை நாம் தொழுது கொள்ள வேண்டும். அவரை தேடி நாம் போய் தான் வேண்டும் இந்த உலகத்துல. அப்படிப்பட்ட ஒரு கடவுளை நாம் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். அடுத்தது நம்ம பார்க்க போனோம்னு சொன்னா, எப்படி தேட வேண்டும்? உபாகமம் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம் சொல்லுது, உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் அவரை தேடினால் அவரை கண்டடைவாய். அப்ப நம்முடைய தேடல் எப்படி இருக்கணும்னு சொன்னா, முழு இருதயத்தோடும் முழு ஆத்மா, ஏனோ தேவனோ என்று ஏனாதானோ என்று தேடுனா கண்டிப்பா நம்ம அவரை கண்டுபிடிக்க முடியாது, அவர் வரமாட்டார். இன்னைக்கு உலகத்துல நம்ம அப்படித்தான் செய்யறோம். நம்ம பல க ஒரு பிரச்சனை வரும் பொழுது நம்முடைய ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அட்டென்ஷனும் நம்ம கர்த்தர் இடத்துல வைக்கிறது இல்லை. ஃபர்ஸ்ட் வந்து உலக பிரகாரமான காரியங்களுக்கு நம்முடைய அட்டென்ஷனை கொண்டு போயிட்டு அதுக்கு பிறகு அது முடியாத பட்சத்தில் தான் அடுத்த அடுத்ததாக நம்ம வந்து ஆஹ் கர்த்தர் இடத்துல வருகிறோம். நிறைய காரியங்கள் வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா சில நோய்கள் எல்லாம் அதே மாதிரி தான். நோய்கள் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம டாக்டர்கிட்ட போய் என்னென்ன ட்ரீட்மெண்ட் உண்டோ எல்லாம் செய்யறோம். செய்து முடிச்சிட்டு மருத்துவம் சொல்லும், இனிமேல் நீங்க வந்து ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் இடத்துல போய் சொல்லுங்க. அதுக்கு பிறகுதான் அந்த ஜீரோ ஆன பிறகுதான் நம்ம என்ன செய்யறோம், கர்த்தர் இடத்துல நேரா வாரோம். அதுக்கு பிறகு கர்த்தர் இடத்துல வந்து அவரை தேடி அவரிடத்திலிருந்து நம்ம விடுதலை பெற்றுக் கொள்கிறோம். முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் அவரை தேடினால் அவரை கண்டடைவாய். அடுத்தது ஏசாயா ஐம்பத்தி ஐந்து ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்து ஆறு சொல்லுது, கர்த்தரை கண்ட கண்டடைய தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள். ரைட் டைம், ரைட் டைம்ல அவரை தேடணும். கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடணும். ஆஹ் அடுத்து தானியேல் ஒன்பது மூன்று சொல்லுது, உபவாசத்தோடும் ஜெபத்தோடும் அவரை தேடுங்கள் அப்படின்னு சொல்லுது. நீ இன்னும் வசனம் சொல்லுது, அதிகாலையில் உம்மை தேடுகிறேன், அதிகாலையில் தேட வேண்டும், அவர் சமூகத்தை நித்தமும் தேட வேண்டும். இப்படி எல்லாம் வசனங்கள் சொல்லியிருக்கு. இப்படியெல்லாம் நாம் தேடும் போது நிச்சயமாக அவர் நம்முடைய விண்ணப்பங்களுக்கு, நம்முடைய பிரச்சனைகளுக்கு அவர் பதில் தரக்கூடிய தேவனாக இருக்கிறார். ஆஹ் அடுத்தது நாம் ஆஹ் எதற்காக தேட வேண்டும், எதற்காக தேட வேண்டும் அப்படின்னு சொல்லி அதை கொஞ்சம் பார்க்கலாம். ஒன்று, அவர்கள் நான் கர்த்தரை தேடினேன். சங்கீதம் முப்பத்தி நாலு அதே நாலுல சொல்லுது, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கினார். அப்போ பயத்துக்கு நீங்களாக்கக்கூடிய தேவன், நம்முடைய தோல்விகளை அவர் வெற்றியாக மாற்றக்கூடிய தேவன் நம்முடைய தேவன். அப்ப அவரை தேடுனா நம்முடைய பயம் இன்னைக்கு அதே மாதிரிதான் இன்னைக்கு நமக்கு பிரச்சனைகள் வரும் பொழுது ஆஹ் சில தப்பிக்க முடியாத பிரச்சனைகள், நம்ம எப்படி இதை இதுல இருந்து இந்த பிரச்சனையிலிருந்து நம்ம ஆஹ் மீண்டு வருவோமோ அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ப்ராப்ளத்துல இருந்து நம்ம பயந்துகிட்டு இருக்கிறோம்னு சொன்னா, நாம் நேர போய் கர்த்தருடைய பாதத்தில் விழுந்தோம்னு சொன்னா அந்த பயங்களை எல்லாம் மாற்றி அந்த பிரச்சனைகளை மாற்ற வல்ல தேவனாக இருக்கிறார் அவர். அடுத்தது மத்தேயு பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் நமக்கு தெரியும், இயேசு கிறிஸ்து கடல்ல நடந்து வர்றதை பார்த்த உடனே சீசர்கள் பயந்து ஆவேசம் என்று சொல்லி அலறி அலறினார்கள். இயேசு கிறிஸ்துவை பார்த்தே பயந்து ஆஹ் அலறினதாக ஒரு வசனம் சொல்லுது. அப்புறம் ஆஹ் அவர் நம்மை கை, சங்கீதம் ஒன்பது பத்து சொல்லுது, அவர் நம்மை கைவிட மாட்டார், கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. அப்போ ஃபர்ஸ்ட் வந்து பயத்துக்கு நீங்களாக்கக்கூடிய தேவன், அடுத்தது நம்மை கைவிடுகிற தேவன் இல்லை. எந்த விஷயத்துக்கும் நம்ம அவரை தேடும் பொழுது அவர் நம்மை கைவிடுகிற தேவன் அல்ல. நம்ம அவரிடத்துல போனோம்னு சொன்னா நிச்சயமாக அவர் நம்முடைய எல்லா விண்ணப்பங்களுக்கும் அவர் பதில் தரக்கூடிய தேவனாக தான் இருக்கிறார். நமக்கு வாழ்க்கையில நம்ம பார்ப்போம்னா அந்த செவ்வாய்க்கிழமையில நிறைய நிறைய விண்ணப்பங்களை நம்ம அவர் பாதத்துல வைத்து அதற்கெல்லாம் நாம் பதில் பெற்றிருக்கிறோம். ஆஹ் இன்னும் ஒரு சில விண்ணப்பங்கள் அவருடைய சித்தமான சமயத்துல நமக்கு கிடைக்கும். அதுக்காக நம்ம காத்து கொண்டு இருக்கிறோம். ஆஹ் அதனால அவர் கைவிடுகிற தேவன் அல்ல. என்னை உலகத்துல பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ், கைவிடப்பட்டவர்கள் நிறைய, ஏமாத்தி கைவிடப்பட்டவர்கள் நிறைய இருக்காங்க. அவங்களெல்லாம் கர்த்தரை நோக்கி போறாங்க. உலகத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப சொத்துக்களை எல்லாம் நம்ம சொத்தை சிலவங்க எழுதி வாங்கி ஏமாத்தி விட்டுறாங்க. சிலர் வந்து நஷ்டம், பிசினஸ்ல நஷ்டம் வந்து இருக்காங்க. ஆகவே இதே மாதிரி சுக சுகவீன பலவீனங்கள்னால அகப்பட்டு டாக்டர்ஸ் கைவிட்டு இருக்காங்க. அவங்க இனி முடியாது அப்படின்னு சொல்லி கைவிட்டாங்க. அப்படி இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கவங்களை எல்லாம் நாம் கர்த்தரை தேடி போனோம்னு சொன்னா நிச்சயமாக அவரிடத்திலிருந்து நமக்கு பதில் கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். ஆஹ் அடுத்தது நம்முடைய ரட்சி நம்மை ரட்சிக்கிற தேவன். லூக்கா பத்தொன்பது மூ மூன்று சொல்லுது. ஆஹ் நமக்கு தெரியும், அந்த சகேயு அவரை பார்க்கறதுக்காக போய் ஆட்டத்தி மரத்துல ஏறி இருக்கிறான். அங்கிருந்து அவர் பார்த்து கீழே இறங்கி வா அப்படின்னு சொல்றாரு. அவன் இறங்கி வாரான். இன்றைக்கு அவனை சந்தோஷத்தோடு அழைத்து போனான். வசனம் சொல்லுது, அவன் ஃபர்ஸ்ட் நினைச்சிருக்கான், சந்தோஷத்தோடு அவரை அழைத்து கொண்டு வீட்டுக்கு போகிறான். அடுத்தபடியாக உடனே திரும்பி பார்த்து நான் சொல்றேன், என் ஆஸ்தியை ஏழைகளுக்கு நான் கொடுக்குறேன்னு சொல்றான். அநியாயமாய் வாங்கினதை நாளத்தனியாக திருப்பி கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அப்போ ஒரு ரிப்பெண்டன்ஸ், அவரை தேடுகிறது மாத்திரமல்ல, நம்முடைய ஒரு மனம் திரும்புதல் வரும் பொழுது நிச்சயமாக நமக்கு மாத்திரமல்ல நம்முடைய வீட்டுக்கும் ரட்சிப்பு வரும். அப்போ அடுத்தது ஆஹ் ஒரு நன்மையும் குறைவுபடாது, ஒரு நன்மையும் குறைவுபடாது. சங்கீதம் முப்பத்தி நாலு பத்து சொல்லுது, அது சிங்கக்குட்டிகள் தாட்சி அடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுபவர்கள் ஒரு நன்மையும் குறைபடாது. அப்ப நிறைய குறைவுகள் இருக்குது. வேலை இல்லாத குறைபாடு, குழந்தை இல்லாத குறைபாடு, பொருளாதாரத்தில் குறைபாடு, குடும்ப சந்தோஷத்தில் குறைபாடு, வேலை இல்லாத திண்டாட்டம், வேலை செய்தும் சம்பளம் கிடைக்காத பிரச்சனை, இன்னும் சொந்த வீடுகள் இல்லாத பிரச்சனை, இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் நாம் கர்த்தரை தேடினால் நிச்சயமாக இவைகளுக்கு ஒரு பதில் நமக்கு கிடைக்கும். ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் சொல்லி நான் முடிக்கிறேன். பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் சொல்லுது, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் மகி மகிழே நிறைவேற்றுவார், நிறைவாக்குவார். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். இது ஒரு வாக்குத்தத்தம் நமக்கு கர்த்தர் தந்தது. எந்த பிரச்சனையா இருந்தாலும் எந்த பிரச்சனையா இருந்தாலும் நாம் அவரை தேடி போகும் பொழுது நிச்சயமாக அவர் அவர்களை எல்லாம் நீக்கி நம்மை ஆசீர்வதிக்க வல்ல தேவனாயிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு ஜீவன் உள்ள தேவனை நாம் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். அதனால் இந்த நாளிலே கஷ்டத்தோடு இருக்கிறதான பிள்ளைகளை, பாரத்தோடு இருக்கிறதான பிள்ளைகளை, சுகவீன பலவீனங்களில் இருக்கிறதான பிள்ளைகள், கடன் தொல்லையில் இருக்கிறதான பிள்ளைகள், பிள்ளைகளுடைய வேலைகளுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறதான பிள்ளைகள், குடும்ப பிரச்சனைகளால் இருக்கக்கூடியதான பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரை தேடி போனால் நிச்சயமாக அவரிடத்திலிருந்து உங்களுக்கு பதில் கிடைக்கும். அதனால தான் வசனம் சொல்லுது, சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. இந்த வாக்குத்தத்தத்தை நாம் பிடித்து கொண்டு நம்முடைய நாட்களை கடத்தி கொண்டு போவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.